இந்த நாள் அதிகாலை ஜெபங்களிலே ஞாயிற்றுக்கிழமை நாளில் நடக்கிற இந்த பரிசுத்த ஆராதனை நீங்கள் ஆசீர்வதிங்க. பரிசுத்த ஆராதனை ஆசீர்வதிங்க. பரிசுத்த ஆராதனை ஆசீர்வதிங்கப்பா. இந்த பரிசுத்த ஆராதனையை நீங்க ஆசீர்வதிங்க. திருவிருந்து ராப்போஜன பகுதி ஆசீர்வதிங்க. இந்த ஜெபங்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் விரும்புகிறபடி அல்ல, பாஸ்டர் குடும்பம் விரும்புகிறபடி அல்ல, சபையின் மக்கள் விரும்புகிறபடி அல்ல, இயேசு கிறிஸ்துவே நீங்கள் விரும்புகிறபடி இந்த நாள் ஆராதனை எழுத்தூரில் நடக்கட்டும் ஆண்டவரே. எல்லா பகுதியுமே கர்த்தருடைய வல்லமையின் ஆவியானவர் பொறுப்பெடுப்பீராக அப்பா. யாரெல்லாம் ரட்சிக்கப்பட சித்தமா இருக்கிறீரோ, யாரெல்லாம் கொண்டு வர சித்தமா இருக்கிறீரோ, அவர் எல்லாரையும் கொண்டு வர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் குடும்ப குடும்பமாக சமாதானம் சமாதானமாக ஆண்டவரே சோத்து ஒருவருக்கொருவர் தயவாய் மன்னிக்கிறவர்களாய் மனத்தாழ்மையுள்ளவர்களாய் உம்முடைய ஆலயத்திலே பிரவேசிக்கிறவர்களாய் நீ ஜனங்களை ஏற்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இந்த ஆராதனைக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பொல்லாத பலவான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டி போடுகிற ஆண்டவர். தேசமெங்கும் நடக்கிற ஆராதனை ஆசீர்வதிங்க. ஊழியக்காரன் விரும்புகிறது நடக்கக்கூடாது, குடும்பங்கள் விரும்ப நடக்கக்கூடாது, சமூகங்கள் விரும்ப நீர் விரும்புகிறது நடக்கட்டும் இயேசு சுவாமி. வேத வசனப்படி ஆராதனைகள் நடக்கட்டும், வேத வசனப்படி சபைகள் நடக்கட்டும், வேத வசனப்படி கிறிஸ்தவர்கள் நடக்கட்டும், வேத வசனப்படி பாஸ்டர்கள் நடக்கட்டும். அப்படிப்பட்ட அற்புதம் செய்ய வேண்டுமா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே எழுத்தூர் எல்லை முழுவதும் இயேசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன். எல்லா பொல்லாத பலவான கட்டி போடுகிறேன், ஒரு ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். ரட்சிக்கப்படுகிற கர்த்தர் சபையில சேர்த்தார் என்பது போல யாரெல்லாம் ரட்சிக்கப்படணுமோ, யாரெல்லாம் சபைக்கு வரணும், எல்லாத்தையும் கொண்டு வருவீர்களா? சந்திக்கப்படுற ஒவ்வொரு ஆத்மாவையும் கொண்டு வர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தை கலங்கப்படுத்தி ஜனங்களை கலங்கப்படுத்துகிற தீட்டுகள், போதை வஸ்துகள், இச்சைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், ஜாதி வெறி ஆண்டவரே, மத வெறி, சண்டைகள், பொறாமைகள், பெருமைகள் ஆண்டவரே, அடுத்தவனை வாழக்கூடாது நான் தான் வாழணுக்கு சண்டைகள் ஆண்டவர், இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒளிந்து போகட்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல அந்த காலை நேர ஜெபங்களிலே இந்த எழுத்தூர் சபையில் மக்களை நீ கொண்டு வருவீராக அப்பா. ஜெபிக்க ஜனங்களை கொண்டு வர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சகல தடைகளும் உடைந்தது இயேசு சுவாமி நாமத்தில் அற்புதத்துக்கு ஒப்புக் கொடுக்கும், பாதுகாத்துக் கொள்ளும். இதை எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்படுவதாக, நன்மைகள் உண்டாகட்டுமா நான் ஜெபிக்கிறோம். தடைகளை உடையட்டும், நோய்கள் காணாமல் போகட்டும், பலவீனங்கள் உடையட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நீர் ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.